ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து இன்றைக்கி நான் சொல்லியிருந்தேன் ஒரு ஃபாலிங் வச்சு ஃபார்ம் ஆச்சு, இதில் வந்து எப்படி ட்ரேட் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி காமிச்சிருந்தேன். அதேமாதிரி ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி அதெல்லாம் ஃபாலிங் வச்சு ஃபார்ம் ஆகிட்டு அதுக்கப்புறம் ஒரு ரிக்கவரி ஆகிருக்கு. பட் ரிக்கவரி ஆகிறது இன்னும் கன்ஃபர்மேஷன் இல்லை. லைட்டாக தான் ஒரு க்ரீன் கலர் கேண்டில் வந்து ஒரு 1 hour candle வந்து மேலே கட் பண்ணி க்ளோஸ் வச்சுருக்கு. பட் ஆனால் இது இன்னும் கன்ஃபர்மேஷன் இல்லை, நாளைக்கு பார்த்தா தான் தெரியும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது வந்து இன்னும் நாளைக்கு வந்து மேக்ஸிமம் கரெக்ஷன் சைடுக்கு வந்து பாசிபிலிட்டி இருக்குது. ஸோ நாளைக்கு ஒரு நல்ல ஒரு கேப் அப்போ இல்லை கேப் டவுனாக இருக்கிறதுக்கு நல்ல சான்ஸ் இருக்குது. இப்போ நாளைக்குள்ள லெவல் வந்து பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பியூர் பாயிண்ட் பார்த்தோன்னா 1123102 வந்து ஒரு பியூர் பாயிண்ட்ஸ். ஓகேங்களா? இந்த பியூர் பாயிண்ட்டுக்கு மேலே, ஓகேங்களா, இந்த பியூர் பாயிண்ட்டுக்கு மேலே வந்து க்ளோஸ் வச்சதுன்னா நாளைக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் அப் சைடு, இல்லை க்ளோஸ் பியூர் பாயிண்ட்டுக்கு கீழே தான் நாளைக்கு க்ளோஸ் வைக்கிறான்னா டவுன் சைடு இருக்கிறதுக்கு அடுத்தடுத்து டவுன் சைடு ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா அப் சைடு பார்த்தீங்கன்னா இந்த 23207க்கு மேலே கட் பண்ணி வச்சதுன்னா 23259 டார்கெட் பண்ணுங்கள். அதுக்கு மேலே கட் பண்ணி வச்சுதுன்னா 23345 வைங்க. அதையும் கட் பண்ணிச்சுன்னா 23446 டார்கெட் வச்சு ட்ரேட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கீழே வரும்போது 23052 கட் பண்ணி க்ளோஸ் வச்சதுன்னா 22966 டார்கெட் வைங்க. அடுத்தது வந்து 22865 வந்து டார்கெட் வச்சு ட்ரேட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இதான் நாளைக்கோட NIFTYயோட லெவல்ஸு. ஓகேங்களா? BANKNIFTY பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். BANKNIFTY பார்த்தோன்னா 48527ன்றது பியூர் லெவல். ஓகேங்களா? இந்த 48527 வந்து கட் பண்ணி கீழே வச்சதுன்னா 48335. இந்த 48335 கட் பண்ணி வச்சதுன்னா 48007, அதையும் கட் பண்ணிச்சுன்னா 47627 ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? இப்போ இது வந்து மேலே வந்து கட் பண்ணியதுன்னா 48919ன்றது வந்து இந்த லெவலுக்கு மேலே கட் பண்ணி மேலே வச்சதுன்னா 49114, அதுக்கடுத்து 492422, 49442, அதுக்கப்புறம் கட் பண்ணி மேலே வச்சதுன்னா 49825 ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த லெவலுக்குள்ளே தான் ட்ரேட் ஆகும் நாளைக்கு. ஸோ நான் டெய்லியும் கொடுக்குற லெவல்ஸ் வந்து மார்க் பண்ணி இதை ட்ரேட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதில் நீங்கள் ஒரு மினிமம் ப்ராஃபிட்ஸ் வந்து நீங்கள் எடுக்கலாம். ஸோ இப்போ இது மார்க்கெட் பார்த்தோன்னா மேக்ஸிமம் வந்து இன்னும் கரெக்ஷன் சைடில் தான் இருக்குது. இன்னும் கன்ஃபர்மேஷன் எந்த சைடும் வந்து கன்ஃபர்மேஷன் கொடுக்கல, வாலட்டிலிட்டியில் தான் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு கொஞ்சம் கரெக்ஷன் சைடு இருக்கிறதுக்கு கொஞ்சம் சான்ஸ் கொஞ்சம் அதிகம் ஃப்ரெண்ட்ஸ். இது என்னுடைய வியூ ஃப்ரெண்ட்ஸ். இதை நீங்கள் பார்த்து ட்ரேட் பண்ணி ப்ராஃபிட் பண்ணுங்கள். Thanks friends.